ஹாய் மக்களே, எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ரெசிபி வந்து கம கமன்னு காயெல்லாம் போட்டு அப்படியே நெய் ஊற்றி சாப்பிடும்போது அப்படி இருக்கும். அப்படியே ஒரு சாம்பார் ரெசிபி தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். ரெசிபிக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த சாம்பார் பண்ணுறதுக்கு பருப்பு ஆல்ரெடி நான் வந்து குக்கரில் நல்லா அஞ்சு விசில் வச்சு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். எனக்கு வந்து இந்த ஸ்டேஜில் இருக்குது. நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு பருப்பை தனியாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. அப்புறம் குழம்பு பண்ணுறதுக்கு நல்லா கடாய் எடுத்துருக்கேன். கடாய் வந்து கொஞ்சம் அகலமாக, அதாவது ரவுண்ட் ஷேப்பில் இருக்கிற மாதிரி எடுத்து ஆயில் விட்டு கொஞ்சம் கடுகு போட்டு, கடுகு பொடிஞ்சதுக்கு அப்புறமா இவ்வளோ சின்ன வெங்காயம் ஆட் பண்ணியிருக்கேன். ஆக்சுவலாக இதுக்கு பேரே வந்து சாம்பார் வெங்காயம்னு சொல்லுவோம். சின்ன வெங்காயம் நிறைய ஆட் பண்ணோன்னா சாம்பார் டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நான் ஒரு இது இருபது இருபத்தஞ்சி சின்ன வெங்காயத்தை எடுத்து தோலெல்லாம் உரிச்சிட்டு உள்ளே ஆட் பண்ணியிருக்கேன். வெங்காயத்தோட கருவேப்பிலையும் சேர்த்து ஆட் பண்ணியிருக்கேன். அதுக்கப்புறமா பூண்டு, பச்சை மிளகாய் கரெக்டாக மூணு பச்சை மிளகாய் கீறி எடுத்திருக்கேன். பூண்டு வந்து ஒரு பத்து பல்லு பூண்டை வந்து எடுத்திருக்கேன். இது எல்லாமே போட்டு நல்லா வந்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு லைட்டாக வந்து கிண்டுங்க. அந்த பூண்டில் வந்து இருக்கிற ஸ்கின் கலருமே சேஞ்ச் ஆகும். வெங்காயத்துலேயும் ஸ்கின் கலர் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும். இந்த ஸ்டேஜில் காய் ஆட் பண்ண போகிறோம். நான் இன்றைக்கி வந்து கொஞ்சமாக கத்திரிக்காய், கொஞ்சம் அதிகமாக முருங்கைக்காய், அப்புறம் பீன்ஸு, கேரட், அவரைக்காய், தக்காளி இதெல்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாமே நான் உள்ளே ஆட் பண்ண போகிறேன். இப்போ வந்து ஃபஸ்ட்டு கேரட், பீன்ஸு, அவரைக்காய், ஒரு கத்திரிக்காய் இதெல்லாமே சேர்த்து நான் வந்து உள்ளே போட்டிருக்கேன். உங்களுக்கு என்ன காய் வேணுமோ நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். சாம்பார் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் காய் அதிகமாக ஆட் பண்ணாலே. இந்த ஸ்டேஜில் நான் வந்துட்டு கல் உப்பு போட்டிருக்கேன். உப்பெல்லாம் சேர்த்துட்டு கொஞ்சமாக ஆயிலில் வந்து நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நான் வந்து ஃப்ரை பண்ணி எடுத்திருக்கேன். அதாவது வேக வைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு அதில் வந்து மஞ்சள் தூள் ஆட் பண்ணுறேன். கரெக்டாக ஒரு ஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் எடுத்திருக்கேன். காயெல்லாம் கொஞ்சம் அந்த எண்ணெயில் வந்து வதக்குனதுக்கு அப்புறமா தக்காளி வந்து நான் ஆட் பண்ணுறேன். தக்காளியும் சேர்த்து நல்லா வந்து வதக்கிறேன். அந்த மஞ்சள் தூள், உப்பு, அதுக்கப்புறம் அந்த ஆயில் எல்லாமே நல்லா வதங்கணும். இந்த ஸ்டேஜில் இருக்கும்போது நான் வந்துட்டு முருங்கைக்காய் ஆட் பண்ணுறேன். ஃபஸ்ட்டே முருங்கைக்காய் ஆட் பண்ணிட்டோம் அப்படின்னா அது ரொம்ப குழஞ்சி தனித்தனியாக பிரிஞ்சு போயிடும். அதனால தான் எல்லா வெஜிடபிள்ஸ்க்கு அப்புறமா நான் வந்து முருங்கைக்காய் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ சாம்பார் பொடி கரெக்டாக மூணு ஸ்பூன் எடுத்திருப்பேன். மூணு ஸ்பூன் எடுத்துகிட்டு இப்போ கரெக்டாக அந்த சாம்பார் பொடி அப்புறமா வெஜிடபிள்ஸ் எல்லாமே மிக்ஸ் ஆகிற மாதிரி ஒரு ஒரு நிமிஷத்துக்கு கைவிடாமல் கிண்டிகிட்டே லைட்டாக அப்படியே பரட்டி விடணும். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆல்ரெடி வச்சுருந்தோம்ல, வேக வச்சு வச்சுருந்த அந்த பருப்பு, அதையும் சேர்த்து நான் வந்து உள்ளே சேர்த்துக்கிறேன். அப்படி எல்லாமே ஒன்றோட ஒன்று நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி மேலே கீழே பரட்டி நல்லா வந்து கிண்டி விடணும். இந்த ஸ்டேஜில் அந்த சாம்பார் பொடியோட ஃப்ளேவர் ஒரு ஸ்ம ஸ்மெல் நல்லாயிருக்கும்.
ஸோ இதோட நான் வந்து நான் க பெருங்காயம் யூஸ் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி வந்து எல்ஜி பெருங்காயத்தூள் தான் என்கிட்ட இருந்தது. கட்டி பெருங்காயம் இருந்தால் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இதையும் நான் சேர்த்துட்டு இதில் ஆக்சுவலாக ஸ்பூன் படி பார்த்தோம் அப்படின்னா ஹாஃப் அரை ஸ்பூனுக்கு வந்து வரும், ஒரு ஸ்பூனுக்கு கம்மியாக. எல்லாத்தையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா திக்காக பார்க்கவே சூப்பராக இருக்கா. இதெல்லாம் கொதிக்கும் போது ஆல்ரெடி கொஞ்சம் தண்ணி ஊறி வரும். ஏன்னா நம்ம தக்காளி எல்லாம் உள்ளே சேர்த்துருக்கோம்ல. இப்போ நான் இந்த ஸ்டேஜில் குழம்பு வேக வைக்கிறதுக்கு தேவையான தண்ணி எடுத்துருக்கிறேன். நான் கொஞ்சம் அதிகமாகவே தண்ணி எடுத்திருக்கேன். ஏன்னா பருப்பு எல்லாமே வந்து நல்லா கெட்டியாக வரும் வரும். ஸோ தண்ணி ஊற்றிட்டு இது ஒரு பக்கம் நல்லா கிண்டி விட்டு இது கொதிக்கட்டும். இன்னொரு பக்கம் தேங்காய் எடுத்திருக்கேன், ஒரு ஹாஃப் முறிக்கும் கம் கம்மியாக எடுத்திருக்கேன். கொஞ்சம் ஜீரகம் ரெண்டையும் சேர்த்து நல்லா பைன் பேஸ்ட்டாக இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ நம்ம பார்க்க வெஜிடபிள்ஸ் எல்லாமே ஓரளவுக்கு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் நல்லாவே குக் ஆகிடுச்சு. இந்த ஸ்டேஜில் அரைச்சி வச்சிருந்த தேங்காவெல்லாம் உள்ளே ஆட் பண்ணி கிண்டுறேன். உப்பு வந்து கர நான் ஃபஸ்ட்டே ஆட் பண்ணிட்டேன், அதனால் காயில் வந்து நல்லா பிடிச்சிருச்சு. எனக்கு உப்பு கரெக்டாக இருந்தது. உங்களுக்கு உப்பு ஒரு வேளை தேங்காய் போட்டதுக்கப்புறம் கம்மியாக இருக்கிற மாதிரி ஃபீல் இருந்ததுன்னா இந்த ஸ்டேஜில் ஆட் பண்ணிவிட்டு நீங்கள் நல்லா கிண்டி விட்டு கொஞ்சமாக வந்து கொத்தமல்லி தழையும் போட்டு நல்லா கொதிக்க விடுங்க. நான் ஏன் கொத்தமல்லி தழை இல்லை எப்பவுமே போடுவேன் அப்படின்னா அந்த ஃப்ளேவர் இறங்கும். அது கூட நான் வந்து புளி கரைச்சி வச்சுருக்கேன், புளியும் சேர்த்து உள்ளே ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் கொதிக்க விடுறேன். அது கொ ஒரு ரெண்டு நிமிஷம் கொதிக்க விட்டாலே போதும். அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இன்னொரு பக்கம் சின்ன வெங்காயம், அதுக்கப்புறம் வத்தல், கொஞ்சம் கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு உள்ளே அப்படியே ஊற்றியாச்சு. நல்லா கம்ம கம்மன்னு அப்படி ஒரு வாசம், செம்ம டேஸ்ட்டாக இருந்தது. பார்க்கவே எப்படி இருக்குது இந்த சாம்பார் வந்து நீங்கள் இட்லி, தோசை, பொங்கல் எதோட வச்சு சாப்பிட்டாலும் செம்மையாக இருக்கும், சூப்பராக இருக்கும். மத்தியான டைமில் நல்லா சாப்பாடு போட்டு அதில் நல்லா காயெல்லாம் எடுத்து சாம்பாரோட அந்த ஃப்ளேவரோட மேலே அப்படி லைட்டாக நெய்யெல்லாம் ஊற்றி வச்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.